உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். எல்லோரும் என்ன பண்ணுறீங்க? எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நம் நான் வந்து இப்போ என்ன பேச போகிறேன்னு பார்த்தீங்கன்னா, நம்மளோட உறவுகள் பற்றி தான் பேச போகிறேன். நமக்கு உறவுகள் எவ்வளவு முக்கியம் அப்படின்னு ஒரு அதாவது ஒரு பெண்ணுக்கு எவ்வளோ முக்கியம் அப்படின்னு சொல்ல போகிறேன். நமக்கு கூட பிறந்த பிறப்புக, நம்ம அம்மா அப்பா, நம்ம வாழ வந்த வீடு, அங்கே உள்ள ஆட்கள், அவங்கள பற்றி தான் பேசலான் இருக்கேன். சரிங்களா? அதுக்கு முன்னாடி என் சேனலை பார்க்குறவங்க லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சரிங்களா? வாங்க பேசலாம். பெண்ணுக்கு வந்து கூட பிறந்தவங்க எவ்வளோ முக்கியம் அப்படின்னு ஒவ்வொரு பெண்ணுக்குமே தெரியும். நம்ம எதை விட்டு கொடுத்தாலும் விட்டு கொடுப்போம், ஆனால் கூட பிறந்தவங்கள விட்டு கொடுக்கவே மாட்டோம். ஆமாம் தானேங்க? நம்ம ஒரு இடத்துல இப்போ நம்ம கல்யாணம் பண்ணிகிட்டே வந்து வாழ்கிறோன்னு வைங்க, நமக்கு ஒரு பிரச்சனைனா நம்ம அண்ணன் வருவான், நம்ம தம்பி வருவான் அப்படின்னு அவங்கள அவங்கள வச்சு ஒரு நம்பிக்கையில் தான் நம்ம வந்து கல்யாணம் முடிச்ச வீட்டில் வந்து நம்ம வாழ்கிறோம். ஆமாம் தானேங்க? எல் என்னை மாதிரி நிறைய பெண்கள் அப்படி தான் நினைப்பீங்க. அதான் உண்மையும் கூட. நமக்கு ஒரு பிரச்சனைனா நம்ம அண்ணன் வந்து நிற்பான், நம்ம தம்பி வந்து நிற்பான் அப்படின்னு நினப்போம். ஆனால் அந்த உறவுகளுக்குள்ளேயே பிரச்சனை வரும்போது அந்த பெண் என்ன செய்கிறான்னா உடஞ்சி போயிடுறா. சரிங்களா? அதனால் முடிஞ்ச வரைக்கும் அண்ணன் தம்பிங்க வந்து புரிஞ்சு நடந்துக்கோங்க. உங்களுக்கு உங்கள் குடும்பம், உங்கள் பிள்ளைங்க, உங்கள் சூழ்நிலை எல்லாம் முக்கியம்தான். இருந்தாலும் கூட பிறந்த பிறப்புகளை விட்டு கொடுக்காதீங்க எங்கேயுமே. சரிங்களா? நீங்கள் ஒன்றுமே செய்யாட்டாலும் கூட நான் இருக்கேன் அக்கா, உனக்கு நான் இருக்கேன்க்கா, தம்பி நான் இருக்கேன்க்கா அப்படின்னு சொன்னால் அது ஒரு பெருமை தான் அந்த பிள்ளைக்கு. சரிங்களா? அதனால் முடிஞ்ச வரைக்கும் கூட பிறந்த பிறப்புகளை விட்டு கொடுக்காதீங்க. அவள் அவள் கல்யாணம் பண்ண வீட்டில் என்ன பிரச்சனை வந்தாலும் அவள் சமாளித்து வந்துடுவாள். ஆனால் நம்ம பிறப்புகள், கூட பிறந்த பிறப்புகள் கஷ்டப்படுத்தும் போது அவளால் அதை தாங்கவும் முடியாது, உடஞ்சி போயிடுவாள். சரிங்களா?
ஒரு பொண்ணு வந்து வீட்டுக்கார் எந்த அளவுக்கு முக்கியம்னு நினைக்கிறாளோ அதை விட ஒரு படி மேலே தான் கூட பிறந்தவங்க வேணும்னு நினப்பா. அவங்கள எந்த இடத்துலையும் விட்டு கொடுத்து பேசவே மாட்டாள். ஏன் நம்ம வீட்டில் கூட, நம்ம கட்டிட்டு கல்யாணம் பண்ணிட்டு வந்த வீட்டில் கூட அவளை என்ன செஞ்சாலும் பொறுத்துக்கிடுவா. ஆனால் அவங்க கூட பிறந்தவங்களையோ அவங்க அம்மா அப்பாவையோ ஒரு வார்த்தை தப்பாக பேசிட்டா கொந்தளிச்சு போயிடுவா. ஆமாம் தானேங்க? விட்டு கொடுக்கவே மாட்டோம். நம்ம சண்டை போடுவோம், அண்ணன் தம்பி அக்கா தங்கச்சி ஆயிரம் சண்டை போடுவோம். ஆனால் நம்ம வீட்டுக்காரோ நம்ம கல்யாணம் பண்ண வீட்டில் யாராக இருந்தாலும் சரி, அவங்க நம்ம வீட்டாளுகளை பற்றி ஒரு தவறான வார்த்தை பேசணும் விட மாட்டோம். உண்மை தானேங்க? அப்படி இருக்க பட்சத்தில் கூட பிறந்தவங்களும் விட்டு கொடுக்காதீங்க, சரிங்களா? அதுவும் குறிப்பாக பொம்பளை பிள்ளைகளை விட்டே கொடுக்காதீங்க. எங்களை மாதிரி பாசமாக இருக்கிறவங்கள விட்டு கொடுக்காதீங்க, சரிங்களா? தம்பிகளா அண்ணைங்களா, நீங்கள் பணம் காசெல்லாம் கொடுத்து உதவவே வேண்டாம். நான் இருக்கேன்க்கா, நான் நான் இருக்கேன் தங்கச்சி அப்படின்னு சொல்ல அண்ணன் தம்பி இருந்தால் போதும். எங்களுக்கு அதுவே கோடி சொத்துக்கு சமானம், சரிங்களா? Okay, bye, welcome.